வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இப்ப கம்பராமாயணத்துல இருக்கக்கூடிய சுந்தரகாண்ட பகுதியில முதல் படலமான கடல் தாவு படலத்தை வாசிக்க போறோம். கம்பர் தன்னோட ராமாயணத்துல ஆறு காண்டம் எழுதியிருக்கிறாரு. ஒவ்வொரு காண்டத்தையும் கடவுள் வாழ்த்தோடு தொடங்குறது கம்பரின் வழக்கமா இருந்திருக்குது. நாமும் இந்த கடவுள் வாழ்த்தை சொல்லியே கடல் தாவு படலத்தை ஆரம்பிக்கலாம். அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவண பூதம் ஐந்தும் விளங்கிய விகாரப்பாட்டின் வேறுபாடுற்ற வீக்கம் கலங்குவது எவரை கண்டால் எவரென்ப கைவில் ஏந்தி இலங்கையிற் பொருதாரன்றே மறைகளுக்கு இறுதியாவார். இந்த பாடலின் கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, பூமாலையில் காணும் பொழுது மதிமயக்கத்தால் உண்டாகக்கூடிய பொய்ப்பாம்பின் தோற்றம் மறைவது போல ஒன்றோடொன்று ஊடுருவி கலந்த ஐந்து பூதங்களும் வேறு வேறு விதமாக அமைந்த பிரபஞ்சத்தின் பன்மை தோற்றம் எவரை தரிசித்தால் மறைந்து போகுமோ அவரென்றோ கையில் வில்லேந்தி இலங்கையில் போர் செய்தார்னு ஞானிகள் சொல்வாங்களாம். இந்த பாடலின் எளிமையான விளக்கம் என்னன்னா, நாம எப்ப ராமனை வணங்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப பிரபஞ்சத்தின் மாயை தோற்றம் மறைந்து பிரம்மம் ஒன்றே சத்தியம்ங்கிற உணர்வு நமக்கு ஏற்படும்னு கம்பர் தன்னுடைய கவியின் வாயிலாக சொல்கின்றார். மகேந்திர மலையில் நிற்கக்கூடிய ஹனுமான் அந்த மலையின் மேல் அங்கும் இங்கும் நடந்து ஒவ்வொரு கோணத்திலையும் நின்று கடலை பாக்குறான். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இலங்கை தெரிஞ்சிராதான்னு அவன் நினைச்ச மாதிரியே இலங்கை தெரிந்து விட்டது. அதை பார்த்தும் விட்டான். கம்பர் எழுதுறாரு, கண்டனன் இலங்கை மூதூர் கடிபொழில் கனக நாஞ்சில் மண்டல மதிலும் கொற்ற வாயிலும் மணியில் செய்த வெண்தழ களபமாட வீதியும் பிறவும் எல்லாம் அண்டமும் திசைகள் எட்டும் அதிரத் தோள் கொட்டி ஆர்த்தான். ராமநாமத்தை ஜெபித்த வண்ணம் உயர்ந்து வளர்ந்த ஹனுமான் இலங்கையை பார்த்து விட்டார். அப்படிதானே நான் சொன்னேன்? கம்பர் சொல்றாரு. அப்படி இலங்கையை மட்டும் பார்க்கலையா, கண்டனன் இலங்கை மூதூர், அதாவது பழமையான இலங்கை நகரத்தையும் கடி பொழி காவல் உள்ள சோலைகளையும் கனக நாஞ்சில் பொன்னாலான மதில் உறுப்புகளையும் வட்டமான கோட்டை சுவரையும் வெற்றியை விளக்கக்கூடிய கோபுர வாசலையும் மணிகளை கொண்டு இழைத்த களபமாட வீதியையும் இன்னும் பிறவும் பார்க்கிறான். இதையெல்லாம் பார்க்கிற ஹனுமான் சந்தோஷ மிகுதியால் அண்டமும் திசைகள் எட்டும் அதிர தன்னுடைய தோளை கொட்டி ஆர்ப்பரித்த வண்ணம் ராமநாமத்தை மறுபடியும் சொல்லி அந்த மலையில் தனது கால்களை அழுத்தி உயர பறக்க எத்தனிக்கின்றான். இங்கே ராமநாமத்தை சொல்லி ஹனுமனின் உருவம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. நாமும் ராமநாமத்தை தொடர்ந்து ஜபித்து வந்தால் நமது பக்தி பெருகும். எப்படி ஹனுமான் எந்த இடரையும் ராமநாமத்தை வைத்து வெற்றி பெறுகின்றாரோ அதுபோல நமக்கு ஏற்படக்கூடிய எந்த துன்பத்தையும் தைரியத்துடன் எதிர்கொள்ள நம் மன வலிமை பெருக நமக்கு ராமநாமம் உதவி செய்யும். ஹனுமானோடு சேர்ந்து நாமும் ராமநாமத்தை உச்சரிப்போம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம்.
ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம், ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராமநாமத்தை உச்சரித்தவாறே ஹனுமன் தனது காலால் மகேந்திர மலையை அழுத்தி விண்ணில் உயர ஏதுவாக நிற்கின்றான். ஹனுமன் தனது காலை மகேந்திர மலையில் ஊன்றியவுடன் தேக்குரு சிகரம் குன்றம் திரிந்து மெய்நெறிந்து சிந்த தூக்குரு தோலர் வாளர் துருதத்தின் எழுந்த தோற்றம் தாக்குரு செருவில் நேர்ந்தார் தாளர வீச தாவி மேற்குற விசைத்தார் என்ன பொலிந்தனர் விஞ்சை வேந்தர். அதாவது ஹனுமன் தனது காலை அந்த மகேந்திர மலையில ஊன்றின உடனே அந்த மகேந்திர மலை நிலை கெட்டு உடல் நொறுங்கி உடைஞ்சு விழ ஆரம்பிக்குது. அந்த நேரம் அங்கே வாழுகின்ற தேவகணத்தில் ஒரு வகையினரான விஞ்சை வேந்தர்கள் பயந்து எந்திக்கிறாங்க. அந்த விஞ்சை வேந்தர்கள் பயந்து எந்திரிச்சது எப்படி இருந்துச்சுன்னா, அவர்களுடைய பகைவர்கள் மீது போருக்கு செல்லும் பொழுது எவ்வளவு வேகமாக படையெடுத்து செல்வார்களோ அவ்வளவு வேகமா அவங்க எந்திக்கிறாங்கன்னு கம்பர் சொல்றார். இப்படி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, மறுபக்கத்துல அந்த மலை நொறுங்குவதனால் அந்த மலைக்குள் இருக்கக்கூடிய குகைக்கு தங்களது மாணிக்க கற்களை கொடுத்த வலிமையான பல் வரிசைகளை கொண்ட நெருப்பை கக்குகின்ற வாயை உடைய பாம்புகள் தெரிச்சு ஓடி வருதான். தெரிச்சு வெளியே ஓடி வரக்கூடிய அந்த பாம்புகளை பார்க்கும் போது எப்படி இருக்கான், வயிற்றை கிழித்தால் குடல் எப்படி வெளியே வந்து சரியுமோ அப்படி அந்த நாகங்கள் மலையின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தனவாம். ஹனுமன் அந்த மலையின் உச்சியில் தனது பாதத்தை அழுத்தியதால். கம்பனின் வரிகளில் இந்த செய்யுளை ரசித்து விட்டு செல்வோம். பண் தந்த வரிகொள் நாகம் வயங்கு அழல் உமிழும் வாயர் பொன் தந்த முளைகள் தோறும் புறத்துயிராய் புரண்டு போந்த நின்ற அந்தமில்லான் ஊன்ற நெறிந்து கீழ் அழுந்தி நீல குன்றம் தன் வயிறு கீறி பிதுங்கின குடற்கண்மான. மகேந்திர மலைக்கு கீழே பாம்புகள் எல்லாம் செதறி பதறி ஓடுறதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே மேல பாருங்க, ஹனுமான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாப்ல. வால் விசைத்து எடுத்து வன்தாள் மடக்கி மார்பொடுக்கி மான தோல் விசை துணைகள் பொங்க கழுத்தினை சுருக்கி தூண்டி கால் விசைத்து இமைப்பில் நோக்கும் கட்புலன் தெரியா வண்ணம் மேல் விசைத்து எழுந்தான் உச்சி விரிஞ்சான் நாடு உறிஞ்ச வீரன். கம்பன் இவ்வளவு அழகா ஹனுமன் பறக்கக்கூடிய விதத்தை சொல்லும் பொழுது பிளைட் டேக் ஆஃப் ஆகுற மாதிரி இருக்குதுல்ல. மலை மேல் நிற்கக்கூடிய ஹனுமான் தனது வாலை வேகமாக வீசி தன்னுடைய வலிய கால்களை மடக்கி மார்பை ஒடுக்கி இரண்டு தோள்களும் பூரிக்க கழுத்தை உள்ளே இழுத்து முன்தள்ளி காற்று போல் வேகத்தை உண்டாக்கி கண்ணிமைத்தல் இல்லாத தேவர்களின் கண் பார்வைக்கும் தெரியாதபடி மேல் நோக்கி வேகமெடுத்து மேலே மிக உயரத்தில் இருக்கக்கூடிய பிரம்மனது உலகும் உராயும் அளவிற்கு எழுந்த அந்த வீர ஹனுமான் பறக்கும் போது மாவோடு மரமும் மண்ணும் வல்லியும் மற்ற எல்லாம் போவது புரிந்த வீரன் விசையினால் புணரி போர்க்கத் தூவின கீழும் மேலும் தூர்ந்தன சுருதியன்ன சேவகன் சீரா முன்னம் சேதுவும் இயன்ற மாதோ. மலை மேல நிற்கக்கூடிய ஹனுமான் இப்படி வேகமா பறக்க ஆரம்பிக்கும் போது அந்த குன்றிலிருந்து சிதறக்கூடிய கற்கள், விலங்குகள், மரம், கொடி இது எல்லாமே அனுமனோடு சேர்ந்து சென்று பின் கடலில் வீழ்ந்து அந்த கடலின் நீர் பரப்பை தூர்க்குதான். எதுக்காக அந்த கடல் நீர் பரப்பை தூர்க்குதுன்னா, எப்படியும் ஹனுமான் இலங்கையில சீதாதேவிய கண்டுபிடிச்சிருவாப்புல. அப்ப ராமபிரான் இலங்கைக்கு போவதற்கான பாதை இல்லையேன்னு அவர் கோபப்பட்டுற கூடாதான். இத கம்பர் அழகா சொல்றாரு பாருங்க. சுருதி அன்ன சேவகன் சீரா முன்னம் சேதுவும் இயன்ற மாதோ. அதனாலதான் சேதுங்கிற அணைக்கான அடித்தளத்தை இந்த செடி கொடி கல்லு மண்ணு எல்லாம் அந்த கடலை தூர்த்து அமைத்ததாக கம்பர் சொல்றார். மலையிலிருந்து புறப்பட்ட ஹனுமன் ராம பாணத்தை போல் புறப்பட்டான்னு வால்மீகி அவர்கள் சொல்றாங்க. எதுக்காக ராமபாணத்தை போல் புறப்பட்டான்னு சொல்லணும்? ராமபாணமானது எந்த இலக்கை குறிவைக்கின்றதோ அந்த இலக்கை அடையாமல் அது திரும்பாது. அதனாலதான் ஹனுமனை ராம பாணத்தை போல் புறப்பட்டு சென்றான்னு தெளிவா சொல்றார். கரிய பெரும் மழை மேகம் போல அரிய செயல் புரிய ஹனுமன் செல்லக்கூடிய காட்சி எப்படி இருக்குதுன்னா, ஒளி வீசக்கூடிய சூரியனே போறது மாதிரி இருக்குதாம். திடீர்னு பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அம்மாடி பெரிய யானை ஒண்ணு பறந்து போகுதே அப்படி நினைக்கிறாங்களாம். சில பேர் நினைக்கிறாங்களாம், பா எவ்வளவு பெரிய மரக்கலம் மிதந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களாம். இவ்வாறு ராமகாரியமாக செல்லக்கூடிய ஹனுமனின் பாதங்களை தொட அந்த கடல் அலைகள் உயர்ந்து எழுந்து கீழே விழுகின்றதாம். ராமபாணம் எவ்வளவு வேகமாக செல்லுமோ அவ்வளவு வேகமாக ஹனுமனும் பறந்து வந்துகிட்டு இருக்கிறாப்ல. ஹனுமன் பறக்கக்கூடிய வேகத்தினால கடல் நுரை தள்ளி அலைகள் அலைக்கழிய வெளியே விலகிய நீருள் ஆமை, சுறாமீன், திமிங்கிலம் இதெல்லாம் அப்பட்டமா வெளியே தெரியுது. கடற்பாம்புகள் எல்லாம் வானில் பறக்கக்கூடிய ஹனுமனை கருடனாக நினைத்து பயந்து ஒதுங்குது. ஹனுமான் ஆகாயத்துல பறந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. கீழே இருக்கக்கூடிய கடலின் அலைகள் அவரை தொடும் அளவிற்கு உயர்ந்து மறுபடி கீழே விழுது. எதுக்காக இந்த கடலுக்கு அனுமான் மேல அவ்வளவு பற்றுதல்? ராமபிரானுடைய முன்னோரான சகரர்களால் வெட்டப்பட்டு சாகரம் என்ற சமுத்திரம் உண்டானதுங்கிறது வரலாறு. இதனால கடலரசன் என்ன நினைக்கிறான்னா, ராமகாரியமா வரக்கூடிய ஹனுமனை உபசரித்து அனுப்பணும், அதுதான் தன்னோட நன்றி கடன்னு யோசிக்கிறான். அப்படி செய்யலைன்னா கண்டிப்பா இந்த உலகம் தன்னை பழிக்கும்னு நம்புறான். உடனே கடலரசன் என்ன செய்யறான்னா, தன்னுள் அமிழ்ந்து இருக்கக்கூடிய மைனாக மலை கிட்ட சொல்றான், மலையரசா, உன்னை பாதுகாப்பாக இங்கே வாழ கொண்டு வந்து சேர்த்தவர் வாயு பகவான். அவரோட மைந்தன் ஆஞ்சநேயன் இதோ இலங்கையை நோக்கி பறந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அவரை இளைப்பாற்றி உபசரிப்பது உன்னோட கடமை. சமுத்திரத்தில் வசிக்கக்கூடிய நீயும் இதை உருவாக்கிய சாகரர் வம்சகுல ராமருடைய தூதனை உபசரிக்க வேண்டிய நியாயம் இருக்கு. அதனால அஞ்சனை புத்திர அனுமனை உன்மேல் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறச் செல்ல கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. தேவர்களால் போற்றப்பட்டு பொற்சிகரங்களுடன் ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடிய மலையரசன் சிறப்பான விருந்தினராக அனுமனை கருதி பிரிந்திருக்கும் ராமர் சீதை துயரையும் சீதையிடம் அனுமனுக்குள்ள அன்பையும் அனுமனின் பயண களைப்பையும் நினைத்து பார்த்து கடலரசன் சொன்னது போல சூரியன் நீலமேக கூட்டத்தில் இருந்து புறப்படுவது போல கடலடியிலிருந்து மரம் செடி கொடிகளுடன் தன் பொன்னொளிரும் சிகரங்களோடு மேலே எழுந்து மைனாக மலையாக கடல் நடுவில் அனுமன் காணும்படி எதிரே கிளம்பி நின்றது. இந்த மலை என் பயணத்தில் எழும் முதல் தடங்கல்னு நினைக்கிறா ஹனுமன். தடங்கலுக்கு வருந்துகிறோம். இந்த காணொலியை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.